என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அதாவது modi இன்னமும் நினைத்துக் கொண்டிருக்கிறார், நான் தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறேன், நான் தான் நிரந்தரமான பிரதமராக இருப்பேன், இப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டு தேர்தல் நடத்தை விதிமீறல்களில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நான் என்ன வேணாலும் பண்ண முடியும், யாரும் கேள்வி கேட்க முடியாது, எனக்கு கீழே தான் எல்லாம், இந்திய நாட்டை விட இந்திய மக்களை விட நான் தான் மேலானவன் என்று modi நினைத்துக் கொண்டிருப்பதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள் அல்லவா, அந்த மாதிரி எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாரோ என்ற எண்ணம் இந்த வழக்கறிஞர் பல்வேறு ஆதாரங்களை சுட்டிக்காட்டியிருப்பதன் மூலம் நமக்கு புலப்படுகிறது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம், மோடியின் மீது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்திய தண்டனை சட்டம் நூற்றி ஐம்பத்தி மூன்று ஏ பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, மோடிக்கு ஆறு வருடம் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கப்படலாம். இது தொடர்பான வழக்கு ஒன்று டெல்லி உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் தொடுத்திருக்கிறார். அவருடைய பெயர் ஆனந்த் ஜோன்தாலே. அதாவது modi இன்னமும் நினைத்துக் கொண்டிருக்கிறார், நான் தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறேன், நான் தான் நிரந்தரமான பிரதமராக இருப்பேன், இப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டு தேர்தல் நடத்தை விதிமீறல்களில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நான் என்ன வேணாலும் பண்ண முடியும், யாரும் கேள்வி கேட்க முடியாது, எனக்கு கீழே தான் எல்லாம், இந்திய நாட்டை விட இந்திய மக்களை விட நான் தான் மேலானவன் என்று modi நினைத்துக் கொண்டிருப்பதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள் அல்லவா, அந்த மாதிரி எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாரோ என்ற எண்ணம் இந்த வழக்கறிஞர் பல்வேறு ஆதாரங்களை சுட்டிக்காட்டியிருப்பதன் மூலம் நமக்கு புலப்படுகிறது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர், தேர்தல் சட்டங்கள் நடைமுறைக்கு வந்ததற்கு பின்னர் அதை மீறி கொண்டிருக்கிறார் பிரதமர் modi என்பதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. அவர் வைக்கக்கூடிய முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஆதாரம் என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய modi இந்து மத சீக்கிய மத கடவுள்களை முன்னிறுத்தி மக்களிடம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் அவர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இரண்டாவது அவர் வைக்கக்கூடியது அப்படிங்கிறது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவர் தற்போது இந்தியாவுடைய பிரதமரா, அவர் காப்பந்து பிரதமர் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நபர் இந்தியாவினுடைய இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு எப்படி பயன்படுத்தலாம், இந்த கேள்வியை கேட்கிறார். கூடுதலாக இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் வெளிநாட்டுக்கு பயணம் செல்கிறார். பயணம் செல்லும் போது அங்க போய் சொல்றார், நான் அடுத்த முறை உங்களுக்கு ஆறாயிரம் கோடி தருவேன், நான் பத்தாயிரம் கோடி தருவேன், நான் உங்களுக்கு இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு அவர் சொல்கிறார். அப்படி சொல்வதற்கு அவருக்கு ஏதாவது உரிமை இருக்கிறதா? அப்போ ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய தேர்தல் விதிமீறல்களை modi நிகழ்த்தி இருக்கிறார். அதனால அவர் மீது இந்திய தண்டனை சட்டம் நூற்றி ஐம்பத்தி மூன்று ஏயின் கீழ் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆறு வருடத்திற்கு அவர் தேர்தலில் நிற்பதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்று டெல்லி ஹைகோர்ட்ல இன்றைக்கு வழக்கு வந்திருக்கிறது. இப்ப நான் இதுல ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கு. அது இன்றைக்கு நீங்க தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு நீங்க பாருங்க, இப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய வாகனம் சோதனையிடப்படுகிறது, ராகுல் காந்தியினுடைய வாகனம் சோதனையிடப்படுகிறது, திருமாவளவன் அவர்களுடைய வாகனம் சோதனையிடப்படுகிறது, சீமான் அவர்களுடைய வாகனம் சோதனையிடப்படுகிறது, இந்த முறை எதிர்கட்சி தலைவர்களுடைய வாகனங்கள் எல்லாம் பறக்கும் படையினரால் சோதனை செய்யப்படுகிறது. ஆனால் மோடியினுடைய, amithsha வினுடைய, இன்ன பிற பாஜக தலைவர்களுடைய வாகனங்கள் ஏன் சோதனையிடப்படவில்லை? நம்ம கேள்வி இருக்கு, ஏன் அதை செய்யல? ஒரு நியாயமான கேள்வி தானே. இதை கூட விடுங்க. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உதயநிதி ஸ்டாலினுடையோ அல்லது திருமாவளவன் அவர்களுடைய வாகனங்களை சோதனையிடக்கூடாது என்பது நம்முடைய வாதம் அல்ல. யாருடைய வாகனங்கள் வேணாலும் நீங்க சோதனையிடுங்க. ஆனால் நீங்கள் சோதனையிடுவது என்பது ஒரு எதிர்கட்சியை சார்ந்த முக்கியமான தலைவர்களுடைய வாகனங்கள் மட்டும் அப்படிங்கிற போதுதான் கேள்வி வருது இல்லை? இப்ப இந்த இடி அப்படிங்கிற ஆட்கள் எப்படி எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர்களையும் அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்களுக்கு வேண்டியவர்களையும் மட்டும் இடி வந்து கொக்கி போட்டு எப்படி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களோ அதே மாதிரி தானே இது. இப்போ ஒரு தலைபட்சமாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம முக்கியமாக வைக்க வேண்டியது. இதெல்லாம் வந்து நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தேர்தல் சட்டம் அப்படிங்கிறது, தேர்தல் விதிகள் அப்படிங்கிறது எல்லோருக்கும் பொதுவானது. ஆனால் அதை செயல்படுத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் ஒழுங்காக நடந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். போகிற இடத்திலெல்லாம் நாங்க வந்து அயோத்தியில ராமர் கோயில் கட்டினோம், நாங்க இதை பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னு மதத்தினுடைய பெயரில் பேசுவது இருக்கிறது அல்லவா? இப்ப மூன்று தின நான்கு தினங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லா தெரியும், ஆட்டுக்கறி சாப்பிட்றாரு அவரு, இவர் வந்து மீன் வறுவல் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி கூடுதலாக என்ன சொல்றாங்க, இதெல்லாம் முகலாயர்களுடைய கலாச்சாரம், அதை எதிர்கட்சியினுடைய ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு modi பேசுறாரு அப்படின்னா அவர் மீது தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டாமா?
அது மிகப்பெரிய தவறு இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்திய மக்களுடைய பிரச்சனை குறித்து கவலைப்படாமல் எந்த நேரமும் மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டு வரக்கூடிய அல்லது மதத்தை குறித்து மட்டும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மோடியினுடைய செயல்பாடுகளை ஏன் தேர்தல் ஆணையம் கண்டிக்காமல் இருக்கிறது, நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது என்கிற கேள்வி இயல்பா வருமா வராதா? இல்லைங்க, நான் வந்து என்ன சொல்றேன், இந்த வாகனம் சோதனையிடுவது தொடர்பாக சொல்றேன். சரி, நீங்க உதயநிதி ஸ்டாலின் அவங்கெல்லாம் நீங்க எல்லாரையும் நீங்க சோதனையிடுறீங்க. நயினார் நாகேந்திரனுடைய நானூறு கோடி ரூபாய் கையங்களவுமாக பிடிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? நயினார் நாகேந்திரன் தகுதி இழப்பு இந்த நேரத்தில் நடந்திருக்கணும் இல்லையா? திருநெல்வேலி தொகுதியில நயினார் நாகேந்திரன் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட முடியாது அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கணுமா வேண்டாமா? ஏன் அதை சொல்லல? ஏன் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இன்னமும் தயங்கி கொண்டிருக்கிறார்கள்? இவருடைய பணம் தான் அப்படிங்கிறதெல்லாம் வழக்கு பதிவு செய்தாச்சு இல்லையா? எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லையா? ஏறத்தாழ எல்லாமே உண்மைதான், நயினார் நாகேந்திரன் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் நயினார் நாகேந்திரன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? அப்ப அப்ப இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்குள்ளானால் தேர்தலில் நின்று போட்டியிடலாமா? இதெல்லாம் சாதாரணமான எளிமையான கேள்வி. டெக்னிக்கலா நமக்கு இதை பத்தி எல்லாம் பெருசா தெரியாது, இதற்கெல்லாம் தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். ஆனா நியாயமா ஒரு சாதாரணமா டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிற ஒரு ஆள் அப்படிங்கிற முறையில இந்த கேள்விகள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. இப்ப தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த ஆனந்த் ஜோன்தாலே என்று சொல்லக்கூடிய நபர் முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, modi இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு. அவங்க கண்டும் காணாமல் இருந்ததுனாலதான் அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கிறார். இப்ப டெல்லி ஹைகோர்ட் என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிற, ஏன்னா ஆதாரம் இருக்கு எல்லாத்துக்குமான, modi இதை செய்திருக்கிறார் அல்லது பாஜக தலைவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு இந்தியாவில் modi ஆட்சியில் அந்த அளவிற்கு மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறது இல்லையா? மக்கள் அந்த அளவிற்கு இன்னல்களுக்கு உள்ளாக்கி உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை தீர்ப்பதற்கோ அல்லது அதை பற்றி பேசுவதற்கோ modi தயாராக இல்லை. ஆனா எதை பத்தி பேசிட்டு இருக்காரு? மீண்டும் மீண்டும் மதத்தை வைத்து இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் பிளவாதத்தை உருவாக்கி அதன் மூலம் அரசியலுக்கு வர முடியும் அப்படின்னு யோசிச்சு, என்ன மாதிரியான ஒரு கட்சி, என்ன மாதிரியான ஒரு டிசைன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு பாதி பேருக்கு வேலை இல்லைன்னா, இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவுல அதிகமான வேலை இல்லா திண்டாட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல கோரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதுல பூரா பேரு யாரு? அதுல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேரும் இந்து இந்துக்கள் தான் இல்லையா? அவர்களுடைய வேலை இழப்பின்மை பத்தியோ, அவர்கள் சுகாதாரமான இடத்துல வசிக்கிறாங்களோ, அல்லது அவர்களுக்கு நல்ல உணவு கிடைக்கிறதா, விலைவாசி பிரச்சனை இருக்கிறதா, பெட்ரோல் டீசல் என்னாச்சு, இதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது மோடிக்கும் பாஜக அவர்கள். பேசுறது பூரா அவன் மீன்கறி சாப்பிட்டான், அவன் ஆட்டுக்கறி சாப்பிட்டான் அப்படின்னு. டெல்லி நீதிமன்றம் உடனடியாக நல்ல முடிவெடுக்கும் என்ற நம்பிக்கையோடு மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.